வணக்கம் மக்களே, கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில் வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்களா? உங்களுக்கான வீடு தாங்க இது. பாப்பம்பட்டி ஃபோர் கார்னர்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க, ஒரே கிலோமீட்டர் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீட்டுக்கு வந்துடலாம். எலிவேஷன் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் வீடு சும்மா தாறுமாறாக இருக்குங்க. ஈவினிங் டைம் எடுத்திருக்கோம், வீடியோ கிளாரிட்டி இருக்காதுன்னு எனக்கே தெரியுது. பட் ஆனால் இருந்தாலும் உங்கள் மக்கள் எல்லாருக்கும் நம்ம வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீட்டை வந்து கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ ஒரு அயன் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து நல்ல ஒரு பெரிய கார் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாயிரம் லிட்டர் வாட்டர் கெப்பாசிட்டி டேங்க் கொடுத்துருக்காங்க கீழே. அதே மாதிரி வெளியே ஒரு அவுட்டர் டாய்லெட்டு இந்தியன் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. டோர் நல்லா இருக்குங்க, நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய வால் டைல் எல்லாமே வந்து நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ வீட்டை பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு தரமான குவாலிட்டியில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பற்றி இன்றைக்கி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே போய் பார்த்துடலாங்க. கார் பார்க்கிங்கே நல்லா நீங்கள் ஒரு பெரிய கார் தாராளமாக நிப்பாட்டலாம் கைஸ். அதே மாதிரி வால் டைல்ஸு, அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய கிரவுண்ட் டைல்ஸு, லைட்டிங்கு எல்லாமே பாருங்களேன் நல்ல ஒரு கிளியராக கொடுத்துருக்காங்க. வெளியே உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தனியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வந்துருங்க வெளியே. ஸோ அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி டீக் டோர் சூ கொடுத்துருக்காங்க ஹாலோட என்ட்ரன்ஸ்லேயே. அதே மாதிரி வெளியே ஒரு பழைய டோர் டைப்பில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. கீழே கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்டெப்ஸு. உள்ள ஹால் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பெரிய ஹால் தான், நீட்டாக இருக்குது. ஸோ உள்ள ஹாலுக்குள்ளே நம்ம வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்காக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நல்ல ஒரு வால் கலர், பெயிண்ட் கலர் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க கைஸ். வீட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு லைட்டிங்கோடு இருக்குது. ஸோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பெட்ரூமை நம்ம பார்த்துடலாம் கைஸ். பெட்ரூம் பார்க்கும்போது உள்ள முன்னாடி இருக்கக்கூடிய டோரே பார்த்தீங்களா, நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மினி பெட்ரூம்ங்க, ஓகேங்களா. மினி பெட்ரூம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் வால் டைல், அதாவது கீழே வந்து டைல்ஸ் ஒயிட் கலர் போட்டிருக்காங்க. மேலே உங்களுக்கு ஒரு கடப்பாக்கல்ல ஒரு நாலு கடப்பாக்கல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் இல்லாமல் உள்ளேயும் உங்களுக்கு இந்த பெட்ரூம்லேயும் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே கலர் சேஞ்சிங் தான். உள்ளே இருக்கிறது வெஸ்டர்ன் டைப்புங்க. மேலே உங்களுக்கு வந்துட்டு தனியாக வாட்டர் ஹீட்டர் வைக்க ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பிராண்டடில் கொடுத்துருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய டாய்லெட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்ததாக வந்துட்டு நம்ம ஹாலில் இருந்து அப்படியே நோக்கி வந்தோம்னா உங்களுக்கு ஒரு பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல நீட்டாக இருக்குங்க, லைட்டிங்கோட ஒரு கடப்பாக்கல் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம வந்து கிச்சனுக்கு டைரெக்டாக போயிடலாம். வா, கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பத்துக்கு ஏழுங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு கிரானைட்டு தான், நல்லா இருக்குது. கடப்பாக்கல்லும் வச்சுருக்காங்க. பழைய காலத்து டோர் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் நல்லா போட்டிருக்காங்க கைஸ். ஸோ நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூம் சூப்பராக கொடுத்துருக்காங்க கைஸ். அதில் வந்து நம்ம ஹாலில் பார்த்தீங்களா உங்களுக்கு தனியாக கடப்பாக்கல் அதுலேயும் கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஷோகேஸ் மாதிரி வைக்கிறதுக்கு. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துடலாம். மாஸ்டர் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க கைஸ். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு சேம் அதே மாதிரி கடப்பாக்கல் ப்ளஸ் வந்து பழைய காலத்து டோர் கொடுத்துருக்காங்க, விண்டோ, அதுவும் நல்லா இருக்குது. ஸோ தேவைப்பட்டால் இங்கே நீங்கள் இன்டீரியர்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம். மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவுட்டர் டாய்லெட்டில் எப்படி கொடுத்துருக்காங்களோ சேம் அதே மாதிரி வெளியே இதில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வால் டைல்ஸ் எல்லாமே ப்ளூயிஷ் கலரில் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் சேம் அதே மாதிரி உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா டோர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு டிசைனில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் டிவி ஃபிட்டிங்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம அடுத்ததாக வந்துட்டு வீட்டுக்கு வெளியே போய் பார்த்துடலாம் கைஸ். வீட்டுக்கு வெளியே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ஃபிட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டெப்ஸில் போய் பார்த்துடலாம். மொட்டை மாடி உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக தாங்க இருக்குது. தாராளமாக கீழே எப்படி ரெண்டு பெட்ரூம் இருக்கோ சேம் அதே மாதிரி நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரெண்ட்டுக்கு விடுற ஐடியாஸ் இருந்துச்சுன்னா மேலேயும் நீங்கள் அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் கட்டி விட்டுறலாம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டல் பர்பஸ்க்காக தாராளமாக சப்போர்ட் ஆகும். பில்லர் கொடுத்துருக்காங்க, துவைக்கிற சின்ன ஒரு துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாட்டர் கெப்பாசிட்டிக்கு ஒரு ஆயிரம் லிட்டர் வாட்டர் கொடுத்துருக்காங்க டேங்க்கு, அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் உங்களுக்கே தெரியும் நிறைய வீடு இருக்குது. ஸோ மக்களே சீக்கிரமாக வாங்க. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். டாட்டா பை பை. நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.